வணக்கம் and welcome to Dhanalakshmi vlog. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலையை வச்சு தான் ஒரு சின்ன ரெசிபி. இப்போ இந்த கொண்டக்கடலையை வந்து நான் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இது இந்த வேக வச்ச தண்ணியை வந்து நான் வந்து பச்சை புளி ரசம் பண்ணிவிட்டு இதில் வந்து கொண்டக்கடலை சாதம் ரெடி பண்ண போகிறேன். அது எப்படிங்கிறது குயிக்காக பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ ஃபஸ்ட்டு கொண்டக்கடலை சாதம் எப்படி பண்ணாங்க பார்க்கலாம் வாங்க.
சீரகம் போட்டு தாளிச்சிட்டு ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்குனது அதையும் போட்டு நல்லா வணங்கினோன்னா தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் எல்லாம் நல்லா தக்காளி நல்லா தொக்கு மாதிரி வத வதங்கினோடனே ஒரு கைப்பிடி அளவு வேக வச்ச கொண்டக்கடலையும் போட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா பெரட்டி எடுத்துட்டு சூடான உதிரியான சாதத்தை போட்டு கிளறி எடுத்தோம்னா கொண்டக்கடலை சாதம் ரெடி.
கொண்டக்கடலை சாதம் ரெடி ஆயிடுச்சு. லஞ்ச் பாக்ஸுக்கு ஏற்ற ரெசிபி, சீக்கிரமாக குயிக்காக செஞ்சிடலாம். பிரியாணி டேஸ்ட்டில் வருது, ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்து பச்சை புளி ரசம் பார்க்கலாம் வாங்க. இப்போ அந்த கொண்டக்கடலையை வேக வச்ச அந்த தண்ணியை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த தண்ணியில் அந்த பச்சை புளி ரசம் வந்து வைக்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ என்னென்ன சேர்க்குறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
புளியை கரைச்சி வச்சுருக்கேன். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை. ஒரு மிக்சி ஜாரில் ஜீரகம், மிளகு, பூண்டு தோலோட இதெல்லாம் போட்டு ஒரு அடி அடித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போது அந்த கடலை தண்ணியில் பச்சை மிளகா, பொடியாக நறுக்கின சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை இதை எல்லாத்தையும் போட்டு நல்லா பெசரி விட்டுக்கலாம். ஜீரகம், மிளகு, தோ பூண்டு இதெல்லாம் நுணுக்கிறது அதையும் போட்டுக்கலாம்.
அப்புறம் இந்த புளி தண்ணி, எவ்வளோ தண்ணி வேணுமோ ஊற்றிக்கலாம். புளிக்கு கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். கல்லுப்பு தேவையான அளவு போட்டுட்டு இதையெல்லாம் நல்லா அப்படியே தண்ணியில் வந்து கரைச்சிக்கலாம். இந்த வெங்காயத்தோட எசன்ஸு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, மிளகு, ஜீரகம், பூண்டு இது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணியில் அதோட சாறு மணம்லாம் இறங்குற மாதிரி நல்லா இப்படி கையில் திரிச்சு விட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்டான பச்சை புளி ரசம் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து கொண்டக்கடலை தண்ணியில் தான் பண்ணணுங்கிறது இல்லை, நார்மல் புளி தண்ணிலையும் இந்த பச்சை புளி ரசம் பண்ணலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான்வெஜ்ஜெல்லாம் செய்யும்போது இந்த பச்சை புளி ரசம் வந்து ஜீரணத்துக்கு ரொம்பவே உதவும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் இதை சாப்பாட்டில் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட போகிறேன்.
இது வந்து இப்போ ரசம் எல்லாம் மீதி ஆயிடுச்சு அப்படின்னா எந்த ரசம்னாலும் சரி, தக்காளி ரசம் எதுனாலும் சரி, அடுத்த நாள் வரைக்கும் இருக்குது அப்படின்னா அதை சூடு பண்ணாமல் டைரெக்டாக அடுப்பில் வச்சு சூடு பண்ணாமல் நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணியை வச்சு அதை நல்லா கொதிக்க விட்டு அதில் வந்து அதுக்கு மேலே இந்த ரசத்தை ரசத்து ரசத்தோட அந்த பாத்திரத்தை அந்த சுடுதண்ணியில் இப்படி வச்சுட்டோம் அப்படின்னா அந்த சுடுதண்ணியோட ஹீட்டு வந்து இந்த பாத்திரத்தில் பட்டு அந்த ரசம் நல்லா சூடாயிரும். அப்போ வந்து கெடாது, ரசத்தோட டேஸ்ட்டும் மாறாது, இன்னும் ரசம் டேஸ்ட்டாக இருக்கும். அருமை, சூப்பராக இருக்குது. இந்த ரெண்டு ரெசிபி எப்படி இருந்துன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.